வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தி ஆகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நட்டார்கண் தொடர் இடர் ஈயாமை இன்னல் தீது உறையும் நஞ்சு என்று ஒரு குறள். அதாவது நட்டார்கண் என்று சொன்னால் நம்முடைய சொந்த பந்தங்கள், உறவினர்கள், நண்பர்கள் என்று பொருள். அதாவது நம்முடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள் தொடர்ந்து கஷ்டப்படுகின்ற போதும், துன்புறும் போதும், ஏழ்மை நிலையில் இருக்கும் போதும் உதவி செய்யாமல் துன்பம் தரும் வகையில் மனம் வருந்தும்படி குறை கூறுவதும் தவறாக பேசுவதும் நஞ்சுக்கு சமமாகும். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவதை போல் என்று பழமொழிக்கொப்ப இவர்கள் பேசுவார்கள். அது தவறு என்பதை குறித்து இந்த ஒரு குறளை நான் இயற்றியுள்ளேன். இந்த குறள் சிறு பஞ்சமூலம் என்ற நூலிலிருந்து 6 வரி பாடலாக இருந்ததை 2 வரி பாடலாக மாற்றி இதனை நான் உங்களுக்கு இயற்றியுள்ளேன். அதாவது நம்முடைய சொந்தங்கள் அல்லது நண்பர்கள் அல்லது உற்றார் உறவினர்கள் அல்லது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனைவரும் தொடர்ந்து துன்பப்படுகின்ற பொழுதோ அல்லது கஷ்டப்படுகின்ற பொழுதோ நாம் அவர்களுக்கு உதவி செய்யாமல் நாம் அவர்களை ஏளனமாக பேசுவதும் அல்லது மனம் வருந்தும்படி துன்புறும் வார்த்தைகளை வந்து சொல்லுவதும் தவறு என்பதை குறித்து இந்த குறள் இயற்றப்பட்டுள்ளது. காரணம், நமக்கும் அது போன்ற சூழ்நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் ஒரு மனிதனை மனம் வருந்தும்படி நாம் செய்தல் கூடாது என்பது இறைவனுடைய கூற்று. அந்த இறைவனுடைய கூற்றுக்கு ஒப்ப ஒரு மனிதன் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற குறள்களை எல்லாம் நாம் இயற்றிக்கொண்டு உங்களுக்கு கொடுக்கின்றோம். ஆக இதனை புரிந்து கொண்டு அனைத்து தரப்பு மக்களும் செயல்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.